ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சென்னை ஐஐடியில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ள மலைவாழ் பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. சேலம் மாவட்டம் கல்வராயன் மலையில் அமைந்துள்ள கருமந்துறை கிராமத்தை சேர்ந்த ஆண்டி கவிதா என்ற பழங்குடியின தம்பதியின் மகள் ராஜேஸ்வரி. கருமந்துறையில் பள்ளிப்படிப்பை முடித்த இவர் பனிரெண்டாம் பொதுத் தேர்வில் ஐநூற்று இருபத்தோரு மதிப்பெண்கள் பெற்றார். பின்னர் பெருந்துறையில் உள்ள அரசு பயிற்சி நடுவத்தில் சேர்ந்து ஜேஇஇ நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சி பெற்றார். உடல்நலக்குறைவால் தந்தை உயிரிழந்த போதிலும் மனம் தளராமல் படித்து அகில இந்திய அளவில் நானூற்று பதினேழாவது இடத்தை பிடித்த ராஜேஸ்வரிக்கு சென்னை ஐஐடியில் சேர இடம் கிடைத்துள்ளது. தற்போது செங்கற்பட்டு மாவட்டம் குமிழியில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளியில் தங்கி ஆங்கிலம் உள்ளிட்ட சிறப்பு வகுப்புகளை அவர் படித்து வருகிறார். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் படித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என மாணவி ராஜேஸ்வரி தெரிவித்தார்.
இதில் பாஸ் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. சும்மா தான் அட்டன் பண்ணலான்னு அட்டன் பண்ணேன். இருந்தாலும் எஃபோர்ட் போட்டு படித்து எப்படியாச்சும் போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு படித்தேன், போயிட்டேன். இதுக்கு மேலே வர்றவங்க வந்து எப்படின்னா, தம் அட்வான்ஸ் எழுதுறது போது இங்கிலீஷில் தான் இருந்தது. இங்கிலீஷை வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்றது ஒதுக்கி வைக்காமல் அதையும் சைட் பை சைடாக படிச்சுட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
கல்வராயன் மலை பகுதியிலிருந்து ஐஐடியில் படிக்கும் முதல் பழங்குடியின மாணவி என்ற பெருமையை பெற்றுள்ள ராஜேஸ்வரிக்கு பள்ளி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.